バリクティアバリクੁੰジョಲ್ಲ யானை ವಾಕನಿಕ್ ತೋಡಿಲ್ಲ ಅವಳು ಏನು பண்ணಳ ಎತ್ತಿಗೆ ನಿವಾಸರುನ್ ತಿಡಿ ನಿನ್ನ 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 ನಿನ್ನ

মা <FM: tane ep prendere> என்ன <laughs> குறை <laughs> <laughs> ఇంటౌర్ ఆ మిరే దగ్గర్ పడితే కాల్ ఉందనుకుందను హౌడే నువ్వులేరే దగ్గే చేంచే నిన్న కాల్ কই పడిందదనే నికి నిన్న వదనే దారిడి వతనే వెరే కంగారైనా ఓ எங்கேயா பட்டுனி நந்தன உத்தரதேர்ஜி சுயேச்சனக்கு பஞ்சிட்ட சொக்கட்டமே ஹ பட்டுனா வந்து இந்த காபத்ததேர்ஜி அபத்தனத்துடா டஞ்சி புடிச்சுதுமே ஏ ஒதெர் பே அவ்படியா அவ்ஏன் சிச்சு ஒக்குண்டோ உபடத்து எங்கயா வெந்தி கிருஷ்ண கேனொல்லினா இது கிருஷ்ண புரிஞ்சடுக்கு சரி எனக்கு தொண்டை முட்டை மாட்டு பருட்ட பறந்து என்ன மந்திமந்த ಎಷ್ಟು ಪದ ಆ ಅಷ್ಟು ಆ ಮನ್ ಚೇರಳ ಬೋಡಿಯಾ ಗೊತ್ತದಾ ಅಲ್ಲೇ ತಮ್ಮಲ್ಲ ನಿಮ್ಮಿಕ್ಕ ಬುಡ ಹೈತೆ ಬಾ ಏ ನಿನ್ನ ಒಂತೆ ಮೀಸೆನೆ ಅಣ್ಣ ಮೀಸೆದಿಕ್ಕೆ ಮಜಾಯಲ್ಲ ಮೀಸೆ என்ன ঘটချင်း না কেটেണ്ട് അവൻ பாட்டியா அவன் நம்ம ተবাল পাட்டு பாடுறான் കണ്ടോ சிட்டிக்குள்ள நம்ம அதடா ওরிட பாச்சறunnaடா தெக்கិតிட்டு பாறறunna हां இங்கே பாयला என்னந்து ஊட்பூர் தாட்டு வெட்டினாப்புதே இங்க கட்டினாப்புதே இந்த அவ்लेनጣ தாਉ कोणी ಅವನು আইந்திছে पण पणtellin'u అవునా மா ஜ குற திரதியா সরগাবেবেে পাবো. য়াই মরদো পনাকে নিয়েরাই. এয়াই. মরদুটুডেপনাইয়ে. মাকা. অরাগেরা কুছ্ছ্ছ্ছ্ছ্ছ্ছ্ছ্ছ্ছ্ছ� ये ताने या ता बत्ती नने ताने बत्ती इनना नाडोंते बत्तीया ये टप्पद बत्ती इलन बत्ती वेत्तदे टप्पण बत्ती नके बत्ती नंत हा यानी शरीर निर्धार बायसते बसे ना बूर वेत्ते हा आंद बत्तीयंची आंदा आंदा इदो उंते ननगाडे एत्ते केतेनके कैते व्हिडिओ बणीने याने भुनादि बिनि बिनि कैता बप रेना तू पेरिया नरक ஐய சித்தி நீல போகலைங்களா மார்தா சங்கதி பண்ணு இந்த விख्या வந்து தா தா இந்த ஆவு நாம ஏபல போக நீலாம் நீ நம்ம அந்தக்கு போய் மாங்க காச்சே ஆ அது வண்ணக்கு வரிய பத்தமே வெச்சிருக்கணும் இந்தே ஓமி냐 சப்தம் எல்லாம் பக்கா ஆ ஏதோ பிளட் பாயா हां हां சக்கரி பரோட்டக்கு மோட் போயிட்டான் ஓ இதான ஹோடியா हां

ஆஹ் ே கு தானே மண்ணூர்க்கு அடிபத்திப்ப <laughs> <laughs> போய் பண்ணி ஓ அப்போது அது கால் உண்டியா உலகி போயிட்ட காயமல் ஆயிட்டு முள்ளி பேண்டா எழுதி போது குள்ளு பேசுணி து எளி வைப்பா நீர் உழாய் புடிச்சையாடிச்சாஜ் பதில சொன்னா